vijaykanth போட்டியிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு வந்து வேற மாதிரியே ஆயிடுச்சு. அது வந்து 2006 யாருக்குமே பெரும்பான்மை இல்லை.
இல்லை இல்லை, அதனால தான் அப்போது
அது போல் இப்போ 2026 அதே போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவார விஜய்.
நாங்கள் என்ன ஊழல் பண்ணோமா பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு மதுரை மாநாட்டில் கேட்டார். நாங்கள் என்ன ஊழலாக பண்ணியிருக்கோம் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்குன்னு கேட்டார். நீ மோடியை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேன், நீ கூட்டணி விட்டு வந்துட்ட, நான் மோடியை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க நீங்கள். அப்போ நான் உங்களை எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுவேன்? நாளைக்கு நீங்கள் மோடியோட போய் மறுபடியும் சேர்ந்துருவீங்க. அது நடந்ததா இல்லையா? அப்போ திமுக சம்பா என்னையும் கூப்பிடுறீங்கன்னு அவர் கேட்க முடியாதுல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை வந்து சொல்லுங்கன்ட்டு உங்களை பற்றி இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க நிச்சயம் அவரை பற்றி ஏதாவது சொல்லிட்டு தான் வருவாங்க. ஓபிஎஸ்க்கு என்ன ஓட்டு இருக்குது, தினகரனுக்கு என்ன ஓட்டு இருக்குது, முக்கியம் ஓட்டு முக்கியம் இல்லை, அவங்க சேர்ந்தா கிடைக்க மக்கள்கிட்ட கிடைக்கிற நம்பிக்கை தாங்க முக்கியம். ஆக்சுவலாக அதிமுக ஒன்றுபட்டது என்கிற கிடைக்கிற அந்த தோற்றம் இருக்குல்ல, எதிர்கால திமுக உதயநிதி திமுக இருக்கும், அதை நம்ம ஃபைட் பண்ணிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். ஆக்சுவலாக அது ஸ்டாலின் திமுக இருக்குமா உதயநிதி திமுக? உதயநிதி தான் எதிர்கால தலைவராக இருக்கார், அந்த உதயநிதி திமுக நம்ம ஃபைட் பண்ணிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். அவர் ஸ்பாயிலராக இருக்காரா கேம் சேஞ்சராக இருக்காருன்னு தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? விஜயோடைய பேச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் அவர் பேசிய அந்த பேச்சு முக்கியமாக பார்க்கப்பட்டது. அதே போல் பேசப்பட்டு வந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பிடத்தக்க விஷயத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து பிறகு பேசியிருந்தார். அண்ணாவை மேற்கோள் காட்டி பேசியிருந்தார், எம்ஜிஆர் மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். எல்லாருமே வந்து தற்கூரின்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தார். நிறைய அது மட்டும் இல்லாமல் என்ன கொள்கைகள் இருக்குது அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீட்டு உள்பட, அதே போல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்பட பல்வேறு விதமான அந்த கொள்கைகளை பற்றி ரொம்ப வந்து டீட்டெயிலாக பேசியிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் தான். பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், அதே போல் ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேரையும் சிபி விசாரணையில் ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து விசாரணை பட்டு நடத்திட்டு இருக்கு. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பிஜேபி இவங்க ரெண்டு பேரையும் இந்த விசாரணை வளையத்தில் கொண்டு வந்து இந்த கூட்டணிக்காக அவரை வளைக்கிறாங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோட sengottaiyan ஓபிஎஸ் டிடிவி அது ஒரு பக்கம், அதுவும் வந்து சேருவதற்கான வேலைகளும் அதுவும் நடந்துட்டு இருக்கு. எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கான அந்த வேலைகளாக அந்த சிபிஐ விசாரணை வேகம் எடுப்பது.
இல்லை, அதாவது வந்து விஜய் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். பொதுக்குழுவில் சொல்கிறார், அப்புறம் பல இடங்களையும் சொல்லியிருக்கார். பாஜகவோடையோ அதோட கூட்டணி வச்சுக்கிற கட்சிகளோடய நாங்கள் வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டோன்றதை ஏற்கனவே தெளிவுபடுத்திருக்கார் விஜய். நாங்கள் என்ன ஊழல் பண்ணோமா பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு மதுரை மாநாட்டில் கேட்டார். நாங்கள் என்ன ஊழலாக பண்ணியிருக்கோம் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்குன்னு கேட்டார். அதிமுகவை பற்றி குறிப்பிடும்போது அதை சொன்னார் அவர் ஆக்சுவலாக.
ஆனால் காஞ்சிபுரம் மாநாட்டில் அந்த அந்த அட்டாக் இல்லை, பிஜேபி மீதான அந்த அந்த அட்டாக் இல்லை.
அதனால் இல்லை, அதான் அந்த அதாவது கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்கிற பாஜகவை இன்னும் வந்து நிறைய தாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய விஜய்க்கு இருக்குது. ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக வந்து கடந்து போனார். சைலண்ட்டாக வந்து திமுகவை எவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக தாக்கினாரோ, மோசமானு சொல்ல முடியாது, கடுமையான விமர்சனம் பண்ணாரோ, அந்த அளவுக்குலாம் பாஜக கொள்கை ரீதியான பாஜக விமர்சனம் பண்ணலை. விமர்சனம் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது, விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயமும் இருக்குது. ஏன்னா நீங்கள் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நீங்கள் சைலண்டாக போக முடியாது. ஏன்னா tamilnadu ட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் நிறையா இருக்குது. அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை எப்படி நீங்கள் வாங்குவீங்க? பாஜகவை எதிர்த்தா தான் நீங்கள் வாங்க முடியும். பாஜகவை சைலண்டாக கடந்து போனீங்கன்னா வாங்க மாட்டீங்க. அதுக்கு உதாரணம் என்னென்னா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து எடப்பாடி வந்து தனியாக நின்னார் பாஜக விட்டுட்டு. அவர் என்ன நினைச்சார், நமக்கு வந்து மைனாரிட்டிலாம் ஓட்டு போட்டுருவாங்க, இல்லை பாஜக பிடிக்காதவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சார். ஆனால் என்ன நடந்தது, அவருக்கு யாருமே ஓட்டு போடலை. ஏன் ஓட்டு போடலை? அவர் அந்த பிரச்சாரம் முழுக்க என்ன பண்ணார் தெரியுமா? மோடியை பற்றி ஒன்றுமே பேசவே இல்லை. திரும்பி திரும்பி ஸ்டாலினை பற்றி தான் பேசினார். அப்போ மக்கள் பார்த்தாங்க, நீ மோடியை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேன்ற, உனக்கு எப்படி நான் ஓட்டு போடுவேன்? பாஜக எதிர்ப்பு ஓட்டு எதிர்ப்பு அவங்களாம், நீ மோடியை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேன்ற, நீ கூட்டணி விட்டு வந்துட்ட, ஆனால் மோடியை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க நீங்கள். அப்போ நான் உங்களை எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுவேன்? நாளைக்கு நீங்கள் மோடியோட போய் மறுபடியும் சேர்ந்துருவீங்க. அது நடந்ததா இல்லையா? மறுபடியும் சேர்ந்தாரா இல்லையா? அப்போது அதே சந்தேகம் விஜய் மேலே வருமா வராதா? நீங்கள் கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்க பாஜகவை. பாஜக வந்து நமக்கு மெட்ரோ இது கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ தர மாட்டேன்றாங்க. அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு ஒப்பீனியன் சொல்கிறான், அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு வேட்டு வைக்கிற மாதிரியான அந்த மசோதாக்கள் பாஸ் பண்ணுற விஷயத்தில் இருக்குது. நீங்கள் ஆளுநரே தேவையில்லைன்னு தீர்மானம் போட்டீங்க தவெக. இந்த விஷயத்தில் கருத்தே சொல்லாமல் இதுவரையும் இருக்கீங்க. எஸ்ஐஆர் விஷயத்தில் உங்கள் எதிர்ப்பு எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பா, இல்லை எஸ்ஐஆரில் வந்து திமுக ரொம்ப வேலை செய்யுதுன்னு திமுகவுக்கு எதிர்ப்பான்னு தெரியவே இல்லை. இது தவிர ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல
இல்லை, எஸ்ஐஆர் அதனுடைய நடவடிக்கை எதிர்த்து தான் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணார் சார்.
அதான் சார். ஆனால் உங்களுடைய எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா திமுக வந்து இங்கே வேலை செய்யுதுன்றது தான். திமுக வந்து எஸ்ஐஆரில் தீவிரமாக வேலை செய்யுது, அவங்க வந்து அரசு ஊழியர்களை மிரட்டுறாங்க, அப்படி தான் போகிறாங்களே தவிர எஸ்ஐஆரில் என்ன பாதிப்பு வந்திருக்கு, அசாமில் என்ன பிரச்சனை, பீகாரில் என்ன எப்படி நடந்தது, எஸ்ஐஆர் வச்சு எப்படி நீக்க பார்க்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீவிரமாக பேசுகிற மாதிரி தெரியல. இப்போ மத்திய அரசை பற்றி நிதி கொடுக்காத விஷயங்களாகட்டும், அப்புறம் வந்து மொழியை திணிக்கிற விஷயங்களாகட்டும், அதிகாரத்தை படிக்கிற விஷயங்களாகட்டும், இல்லை வந்து கவர்னர் மூலமாக பிரச்சனை பண்ணுற விஷயங்களாகட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் கொள்கையை மட்டும் வச்சுக்கிருந்து நீங்கள் எதையுமே கண்டிக்காத நீங்கள் கடந்து போனீங்கன்னா அப்போ மக்கள் நினைப்பாங்க, எடப்பாடியை பற்றி மக்கள் நினைச்சாங்களோ மைனாரிட்டி மக்கள், அதாவது மைனாரிட்டிக்கு வெளியில் இருக்கிற பாஜகவை பிடிக்காத மக்கள், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இவர் வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு, பட் பாஜக அட்டாக் பண்ண மாட்டேன்றார், அப்போ இவரை நம்புறது எப்படி பின்னாடி ஏதாவது சேர்ந்து போகிறான்னு நம்ப மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஓட்டு கிடைக்காது. வேற ஒன்றும் அந்த ஓட்டு கிடைக்காது. அந்த ஓட்டு கிடைக்கலன்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும், பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் நீங்கள் வாங்க முடியாது. பாஜக அன்லஸ் நீங்கள் பாஜக தீவிரமாக எதிர்த்தாலே தவிர, இது வந்து சட்டமன்ற எலெக்ஷன்னா பாஜக எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் tamilnadu கவர்மெண்ட்டோட நிர்வாகத்தை பாதிக்குது. அப்போ பாதிக்கும் போது tamilnadu க்கு நல்லது செய்யாத ஒரு ஆட்சி எதிர்க்க கட்சி எதிர்க்க இருக்கும்போது நீங்கள் அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அதிமுகவையும் கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் கொள்ளையடி மணல் கொள்ளையில் 4000 கோடி நீங்கள் இது திமுக சொல்கிறீங்க, சொல்லுங்கள், அது நம்ம வந்து அதை பற்றி ஒன்றும் கருத்து வேறுபாடே கிடையாது. அதிமுக உதவு புத்திரரா? அதிமுக மணல் கொள்ளையே பண்ணலையா? சரி, பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிமுக வாங்கவே இல்லையா? சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு போட்டியாக ஒரு கட்சி இருக்குது. திமுக ஆட்சியை விட்டால் நாங்கள் தான் வருவோம்னு ஒரு அதிமுக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் தான் முதல்வர், நாங்கள் தான் திமுக போட்டின்றீங்க. அப்போது உங்களுக்கு இன்னொரு வகையில் பார்த்தா அதிமுக உங்களுக்கு ஒரு போட்டியாளராக தான் இருக்கான். உங்களுக்கு ஒரு போட்டியாளராக தான் அதிமுக இருக்கான். அப்போ அந்த அதிமுக பற்றி எந்த விமர்சனமும் கிடையாது. ஏன்? அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ அவங்க ஊழலே பண்ணாதவங்களா, உத்தம புத்திரர்களா? சொல்லுங்க. அப்போ மக்கள் திமுக அதிமுக பிடிக்காத மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு இருப்பான்ல, அவன் எப்படி ஓட்டு போடுவான் உங்களுக்கு?
அவர் தான் அவர் களத்தில் வந்து சார் திமுக விஜய் அப்படின்னு மாத்துறதுக்கு முயற்சி பண்றாரு.
மாற்றலாம். ஆனால் இன்னொருத்தர் ஒரு போட்டியாளர் இதுவரையும் இருந்திருக்காரு. திமுகவுக்கு இல்லைன்னா அங்கே அதிமுக தான் இதுவரையும் இருந்த நிலைமை tamilnadu. நீங்கள் அப்போ உங்களுக்கு போட்டியாளர் யார்? திமுக மட்டும் இல்லை, அதிமுகன்னு சொல்கிறேன், நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறேன். அதிமுக உங்களுக்கு ஒரு போட்டியாளர் தானே. அப்போ நீங்கள் திமுகவை பற்றி ஊழல் சொன்னீங்கன்னா அதிமுக ஊழலை சொல்லணும்ல. அப்போ தானே திமுக அதிமுக பிடிக்காத நடுநிலையாளர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவான். அப்போ அதிமுக பற்றி சாப்பிட்டா போனீங்கன்னா அப்போ எப்படி ஓட்டு போடுவான்?
அதை யோசிப்பாங்கல்ல.
யோசிப்பாங்கல்ல. அப்போ நீங்கள் அதிமுக ஏன் திமுக மட்டும்தான் ஊழல், அதிமுக ஊழலே பண்ணலையா? அதிமுக மேலே எந்த விதமான ஊழல் கரையும் கிடையாதா? கேட்பானா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து நான் தான் திமுகவுக்கு போட்டின்னு சொல்கிறேன். நீங்கள் இதுவரையும் இப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சி, இதுவரையும் ஆண்ட கட்சி எல்லாமே ஊழல் தான் சொன்னீங்கன்னா அதோட விஷயம் வேற.
ஆனால் இனிமேல் நடக்கிற கூட்டத்தில் பேசுவார்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது இனிமேல் பேசுவாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஐ விசாரணை வருதாங்க. ஆக்சுவலாக கரூர்
ஆமாம் சார், பல மணி நேரமாக ரெண்டு பேரையும் வந்து ஒரு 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 வளையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பேசுகிறாங்க.
அது பல மணி நேரம் இல்லை சார். அது வந்து அதாவது அவங்களோட நோக்கம் என்னென்னா வந்து இது வந்து திமுகவோட சதியில் தான் நடந்ததுன்னு அவங்க முதல்ல அதான் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக காரங்க பண்ண சதி செந்தில் பாலாஜி பண்ணிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க.
அது விசாரணை முடிவில் தான் சார் வரும்.
அதாங்க இவங்க குற்றச்சாட்டு என்ன, தவெக குற்றச்சாட்டு என்ன? செந்தில் பாலாஜி திமுக அவங்க தான் இதை பண்ணிட்டாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்படி தான் இவங்க சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தில் கலாட்டா பண்ணது, இந்த கூட்டத்தில் தள்ளுமுள்ளு வந்தது, மயக்கத்தில் எல்லாம் மயங்கி விழுந்தது எல்லாமே காரணம் வந்து திமுக தான், செருப்படிச்சதெல்லாம் திமுக தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது அந்த விஷயத்தை வந்து அவங்க அங்கே சிபிஐ விசாரணையில் போய் சொல்லுவாங்க. சிபிஐ அதை விசாரிப்பாங்க. ஆனால் சிபிஐ விசாரிக்கும் பொழுது அவங்க வெறும் இவங்கள அந்த நிர்மல்குமார் இவங்களை மட்டும் விசாரிச்சா போகாது, புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ அர்ஜுனாவையும் விஜயை விசாரிக்கணும். விஜய் தான் வந்து அவர் கண்ணெதிர்க்க தான் அது நடக்குது. ஆக்சுவலாக அவர் தான் கட்சியோட தலைவராக இருக்கார். அப்போ அவரை வந்து சிபிஐ விசாரிக்காம இவங்களை மட்டும் விசாரிச்சா அதில் எந்த விதமான புண்ணிய பயனும் இருக்காது. ஆக்சுவலாக ஒரு முழுமையான விசாரணை என்பது விஜயை உள்ளடக்கிய விசாரணையாக இருக்கணும். விஜயை கூப்பிடாத விசாரணை சரியாக வராது. ஆனால் சிபிஐ வச்சுட்டு பயமுறுத்துவாங்களா விஜய் அப்படின்னு கேட்டால் இது வந்து ஊழல் வழக்கெல்லாம் கிடையாது. சிறையில் போடுறதுக்கு அவர் வந்து பயமுறுத்துறதுக்கு ஒன்றும் இது வந்து ஊழல் வழக்கு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கா இல்லையான்னு அவங்க ஆராயிறாங்க, அவ்வளோதான். எப்படி நடந்ததுன்னு ஆராயிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு வந்து நீங்கள் சிறையெல்லாம் போட முடியாது. இவர் போய் இவரை கூப்பிடணும், சாட்சி சொல்லணும், அவ்வளோதான். இவர் போவாரா இவரை கூப்பிடணும், அது கூப்பிட்றாங்களா இல்லைன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். கூப்பிடலைன்னா அது சிபிஐ வந்து பாரபட்சமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இவர் கூப்பிட்டா இவர் போய் என்ன சொல்கிறாருன்னு அடுத்த கட்டம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இதில் வந்து சிபிஐ வச்சுட்டு மிரட்டி விஜய் வந்து கூட்டணிக்கு பாஜக கூப்பிடுறது வந்து அது வந்து பாஜக தவெக விஜய் அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக்சுவலாக அது ஈஸியாக கடந்து போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதை எளிதாக கடந்து போயிடுவார் அவர்.
அதனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து கூட்டணிக்கு வந்து சிபிஐ வச்சுன்னு பயமுறுத்துகிற விஷயங்கள் அது ஒர்க் அவுட் ஆகாதுன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக. ஆனால் இவங்க 3 பேரும் போனவங்க 3 பேரும் 10 மணி நேரத்துக்கு மேலே விசாரிக்கிறாங்கன்னா பல கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் இந்த அவங்க இவங்க வந்து திமுகவை குறை சொல்லுவாங்க, செந்தில் பாலாஜியை குறை சொல்லுவாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க எப்படி இதெல்லாம் நடந்தது. அவங்க பல விசாரணைகள் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்களை கேட்டுப்பாங்க, பக்கத்தில் கடைக்காரங்களெல்லாம் விசாரிப்பாங்க, காயம்பட்டு மருத்துவமனையில் இருந்தவங்களெல்லாம் விசாரிப்பாங்க, எப்படி நடந்தது ஏது நடந்தது எல்லாம் பலவிதமான ஆங்கிளில் கலெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. அப்போ எல்லா கேள்வியும் அவங்ககிட்ட கேட்பாங்கல்ல, நீங்கள் ஏன் வந்து போலீஸ் சொன்னதை மீறி போலீஸ் 50 மீட்டர் போக வேண்டாம்னு சொன்னாங்க, நீங்கள் 50 மீட்டர் உள்ளே போனீங்க, க்ரௌடுக்குள்ளே ஏன் போனீங்க, அதெல்லாம் கேட்பாங்கல்ல. 11 நிபந்தனைகளை நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அனுசரிக்கல, 2-3 நிபந்தனைகள் மட்டுமே தான் நீங்கள் அனுசரிச்சீங்க, மற்றதெல்லாம் ஏன் அனுசரிக்கலன்னு கேட்பாங்கல்ல. அதனால் வந்து அதுக்கு நேரமாகும். ஏன்னா 3 பேரையும் ஒன்றா வச்சு கேட்க முடியாது, தனித்தனியாக வச்சு தான் கேட்கணும். ஒருத்தரை கேட்கும்போது இன்னொருத்தர் கேட்க முடியாது, ஒருத்தர் சொன்ன பதில் இன்னொருத்தர் வேறு மாதிரி சொல்லுவார். அதனால் அதுக்கெல்லாம் ஒரு 2 மணி நேரம் ஆகும். அப்புறம் ஸ்டேட்மெண்ட் பிடிச்சி கைது வாங்கணும், பல விஷயங்கள் அதில் இருக்க வச்சுக்கோங்க. அதனால் இது மிரட்டுறதுக்காக பாஜக இதை கையாளுவாங்கன்னா அதுக்கான சாத்தியங்கள் இல்லை. ஆனால் ஒரு விதத்தில் ஆமாம் இதில் ஒரு சதி, பாஜகவுக்கும் திமுக பிடிக்காது, அதனால் எலெக்ஷன் நெருக்கத்தில் ஆமாம் ஆமாம் இதில் சதி நடந்திருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து சிபிஐ சொன்னாங்க வச்சுக்கோங்களேன், செந்தில் பாலாஜி விசாரணை கூப்பிடுப்பா நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க வச்சுக்கோங்களேன், அது ஒரு நியூஸ் தானே. அது செந்தில் பாலாஜி விசாரணை கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ திமுக சம்பா என்னையும் கூப்பிடுறீங்கன்னு அவர் கேட்க முடியாதுல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை வந்து சொல்லுங்கன்ட்டு, உங்களை பற்றி இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க நிச்சயம் அவரை பற்றி ஏதாவது சொல்லிட்டு தான் வருவாங்க, இவங்க சொல்லாமல் வரமாட்டாங்க.
சொல்லாமல் வர மாட்டாங்க.
ஏன்னா அவங்க திமுக சதின்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதனால் வந்து மேலேருந்து வேறு மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க சிபிஐ விசாரணையை. ஸோ இதனால் இந்த சிபிஐ விசாரணையை வச்சு விஜயை மிரட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சிபிஐ விசாரணையில் சதி என்கிற விஷயத்தை உங்கள் திமுக மேலே பழி போகிற விஷயத்தை உங்க அங்கே போய் சொல்லுவாங்க. செந்தில் பாலாஜியை விசாரணை கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து நான் உங்களுக்கு சாதகமான அறிக்கை, அந்த சதி தான் நடந்திருக்குன்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னால் தவெக எடுத்த ஸ்டாண்டு கரெக்டானு வரும் ஆக்சுவலாக. இப்போ அந்த மாதிரியான ஒரு அறிக்கை சிபிஐ கொடுக்குமானா அது நம்ம இப்போயே சொல்ல முடியாது, அது ரொம்ப விசாரணைக்கு பிறகு தான் சொல்ல முடியும்.
விசாரணைக்கு பிறகு தான் அதான் பேச முடியும்.
ஆனால் சிபிஐ பார்த்து பயந்து வந்து விஜய் தன்னோட செயல்பாடுகளை வகுத்துக் கொள்வாருன்னா அதுக்கான அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு எனக்கு கருத்து ஆக்சுவலாக.
இப்போ 4 அணிகளை வந்து களத்தில் போட்டி போட உறுதியாயிருச்சு சார். அதிமுக அணி, திமுக அணி, அது மாதிரி போல் விஜய் தலைமையிலான ஒரு அணி, சீமான் தலைமையிலான ஒரு அணி.
சீமா
இப்போ விஜய் தலைமையிலான அணியை பலப்படுத்துகிற வேலையில் தீவிரமாக முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே ஈடுபட்டு இருக்காங்க. திமுக அணி வலிமையாக இருக்குது. அதுக்கு பல்வேறு கட்சிகளும் வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தேர்தலை எதிர்கொள்வது எப்படி, கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களை பகிர்ந்து அளிப்பது எப்படி, அதில் வந்து மும்முரமாக இருக்கிறாங்க. அது கூட்டணி வந்து வலிமையை கட்டமைச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலிமையான கூட்டணி சொல்லப்பட்டாலும் இதில் வந்து ஒவ்வொரு கட்சிகளாக வந்து பேசுவதற்கு, அதை வந்து சேர்ப்பதற்கு அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் சொல்ல போல் இந்த ஜி.கே. வாசன் கடைசி கட்டமாக போய் பேசுங்க, அதிமுக ஒன்றிணைந்த குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அவர் பேசுனதுக்கப்புறம் அதில் வந்து பிடி கொடுக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா இதே நிலை நீடிச்சுன்னா ஒரு வேளை பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து எல்லாரும் வந்து ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்றுபடுத்தினாங்கல்ல, அதே போல் வந்து அங்கேருந்து வந்து இங்கே வந்து கேம்ப் அடித்து ஒன்றுபடுத்தி எல்லாரையும் ஒன்று சேர்க்குறாங்கன்னா திமுக அதிமுக அணி தேர்தல் காலத்தில் எப்படி சார் இருக்கும்?
இல்லை இல்லை, அதிமுக ஒன்றுபட்டால் வந்து அதுக்கு ஒரு இது இருக்குங்க, அதுக்கு ஒரு பார்வை, ஒரு பெர்செப்ஷன் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மக்கள்கிட்ட கேட்டாலுமே அதிமுக பிரிஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கும் sengottaiyaனுக்கும் தினகரனுக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா பெரிய வாக்கு வங்கி இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் அவர்கள் வந்து அதிமுகவோட சேர்ந்துட்டாங்கன்னா மக்கள் பார்வையில் எப்படி வரும்னா அதிமுக ஒன்றுபட்டுருதுன்னு வரும். அந்த ஒன்றுபட்டு பட்டுடுத்து அதிமுகனால அதுவே ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும் மக்கள்கிட்ட. சரி, நம்ம திமுகவுக்கு மாற்றா இது இருக்கும், அதிமுகவில் எல்லாரும் ஒன்றுபட்டுட்டாங்க, ஒரே குடையின் கீழே வந்துட்டாங்க எல்லாரும் அப்படின்னா அது மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை விதைக்கும் ஆக்சுவலாக. அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கும் ஆக்சுவலாக. அதுதான் இப்போ மிஸ் ஆகுது ஆக்சுவலாக. இப்போ அதிமுகவில் சில பேர் கேட்பாங்க, sengottaiyaனுக்கு என்ன ஓட்டு இருக்குது, ஓபிஎஸ்க்கு என்ன ஓட்டு இருக்குது, தினகரனுக்கு என்ன ஓட்டு இருக்குது. முக்கியம் ஓட்டு முக்கியம் இல்லை, அவங்க சேர்ந்தா கிடைக்க மக்கள்கிட்ட கிடைக்கிற நம்பிக்கை தான் அங்கே முக்கியம் ஆக்சுவலாக. அதிமுக ஒன்றுபட்டது என்கிற கிடைக்கிற அந்த தோற்றம் இருக்குல்ல, அது கொடுக்குற ஏற்றம் இருக்குல்ல, அது அதிகம் ஆக்சுவலாக.
அதுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குங்கிறீங்க.
அதுக்கு ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த சக்தியை உண்டாக்கணும்னா நீங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும். இதில் வந்து ஓட்டு யாருக்கு இருக்குன்றது கணக்கு கிடையாது ஆக்சுவலாக. அதான் அந்த பாயிண்ட்டை வந்து எடப்பாடி வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் சரியா. அதை புரிஞ்சுட்டாருன்னா அவர் வெற்றி அடைவார்.
அவர் வேற கணக்கு போடுறாரு. சரியா, இவர்களை வந்து நம்ம சேர்ப்பதற்கு பதிலாக நம்ம வேற கணக்கு எல்லா கட்சிகளையும் இவர்களை தவிர்த்து மற்ற கட்சிகளை எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைக்கணும். அதில் வந்து ரொம்ப சைலண்டாக திரைமறைவு வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருக்காரா?
ஒன்றுமே இல்லை சார். யார் சார் இருக்காங்க? தேமுதிக இருக்குது, பாமக இருக்குது, அன்புமணி இருக்கார், ராமதாஸ் கொஞ்சம் திமுக சைடில் இருக்கார், பாமக அன்புமணி பிஜேபி இருக்கிற இடத்துல தான் இருப்பார். தேமுதிக இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா திமுகவோட ஒரு டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்க பேச்செல்லாம் பார்த்தா திமுகவோட ஒரு ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து தேமுதிக எப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கான அது ஆதாயம் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அதாவது ராஜ்யசபா சீட்டை நம்பி நாங்கள் அரசியல் பண்ணலைன்ற மாதிரி ஏதோ பிரேமலதா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட கமலஹாசன் திமுக அணியில் போயிருக்கார். திமுக அணியோட அட்வான்டேஜ் என்னென்னா, பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் அது இன்னும் மேலும் அந்த உறுதி, அவங்களுடைய பலம் வந்து ஒன்றுபடணுன்ற ஒரு எண்ணம் வருது ஆக்சுவலாக. ஸோ அந்த எண்ணத்தில் வந்து திமுக அணி ஒன்றுபட்டுச்சு. சீமான் எப்போதுமே தனிக்காட்டு ராஜாவாக இருக்கார். அவர் எந்த யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாரு. அவரோட நோக்கம் முதல்வர் ஆகிறது கிடையாது. 8% 10% அப்படின்னு ஓட்டு இதை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஓட் பேங்கை உருவாக்குறாரு. இதே மாதிரி எத்தனை நாள் போனாலும் பரவாயில்லன்னு அவர் உருவாக்கிட்டு இருக்கார். அவர் வந்து அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. அவர் ஆட்சியை பிடிக்கிறத விட அடிப்படை மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறார். அது அவருடைய அந்த கொள்கை ரீதியான அந்த அரசியல் எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த வாட்டி விஜய் வந்திருக்கிறதுனால அவருடைய ஓட் பேங்க்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அணி, விஜய் வந்து தனியாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக.
அப்படியே சேர்ந்தாலும் அவர் அதிமுகவோட கடைசி கட்டத்தில் சேருவார்னா பாஜக விட்டு அதிமுக வந்தால் தான் சேருவார். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இதுவரையும் விஜய் தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான். அவரை முதல்வராக ஏற்றுக்கணும், எடப்பாடி ஏற்றுனவர்கிட்ட போக முடியுமா? அதனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால விஜய் தனி அணியாக இருப்பார். அதில் அந்த திமுக அந்த sengottaiyan ஓபிஎஸ் எல்லாம் அங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஜக அதிமுக அணியில் வந்து அதிமுக பலவீனமாக இருக்கும், இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, பலவீனமாக இருக்கும். பாஜகவோட அன்புமணி மட்டும் வருவார், பாமக அன்புமணி மட்டும் வருவார். அது வந்து எதிர்பார்த்த பலனை கொடுக்காது. இதே மாதிரி போச்சுன்னா எதிர்பார்த்த பலனை கொடுக்க திமுக அணியை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அது கொடுக்காது. அதாவது ஏன்னா முதல்ல முதல்ல வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை சிதறடிக்கும். முதல்ல திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் ஒரே அதிமுகவுக்கு போயிருந்ததை மாற்றி விட்டுரும், மடை மாற்றி விட்டுரும், 3 அணியாக மாற்றி விட்டுரும் அது ஆக்சுவலாக.
அதில் மூணு மணி அணியும் சேர்த்துவாங்க.
அதனால் வந்து அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு விஜய்க்கு நடுநிலையாளர்கள் பலர் விஜய் சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திமுக வந்து அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்களுக்கு திமுகவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இருக்கான ஆன்டி இன்குபன்சின்றாங்கல்ல, அது இருக்கான இருக்குது. ஆனால் அது வந்து ஆட்சியை தோக்கடிக்கணுன்ற அளவுக்கு வெறுப்பாக மாறிச்சானா இது வரைக்கும் மாறல ஆக்சுவலாக.
2011 போல இல்லை.
அது மாதிரி வெறுப்பாக திமுகவே ஒழிச்சு கட்டணுன்ற மாதிரி இல்லை, ஏதோ பல வருத்தங்கள்லாம் இருக்குது.
ஆனால் பல பல நல்ல திட்டங்களும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் அந்த திட்டங்கள் இருக்கிறதுனால இண்டிவிஜுவலாக ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கூட்டணி பலமாக இருக்குன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. பெண்கள் ஓட்டை நிறையா வாங்கலாம்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலாக.
இல்லை இப்பயும் என்ன சொல்கிறாங்க சார், நாங்கள் எஸ்ஏஆர் பணியில் வந்து எல்லோரையும் எங்களெல்லாம் ஈடுபடுத்துனால நாங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் போன்ற வழக்கமான அந்த பணிகளை வந்து மக்களுக்கு செய்ய முடியல. அந்த பணிகள் மூலியமாக நிறைய மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க, நீங்களாம் வந்து கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பலனடைஞ்சவங்களும் சொல்கிறாங்க, அதாவது நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை சார், இந்த அளவுக்கு விரைவாக வேலை நடக்கும்னு. முகாமில் போயிட்டு வந்தோம், அடுத்த நாளே வந்து எல்லாமே வந்துருச்சு.
இல்லை அது மாதிரி இப்போ திட்டங்கள்னால பலனடைஞ்சவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கள்ளச்சாராயம், அப்புறம் திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த குற்றச்சாட்டுகளும் இருக்குது.
அதுவும் பேசப்படுது இருக்கு இருக்குது.
ஆனால் அதை ரெண்டையும் நீங்கள் தராசு போல் எடை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி பலம் காரணமாக திமுக கொஞ்சம் தராசு கொஞ்சம் உயர்ந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அது அந்த பாயிண்ட் உயர்ந்திருக்கிறத பார்க்குறோம். அதனால் அவங்க வந்து இன்னைக்கு தேதியில் திமுக கொஞ்சம் எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி எந்த வகையில் பலம் பெறுதுன்னு பார்க்கணும். ஆக்சுவலாக பலம் பெறாத இதே ரீதியில் போச்சு, அது கூட வெறும் பாமக மட்டும்தான் இருக்குது, இல்லை ஒரு புதிய தமிழகம் மட்டும்தான் வந்து சேர்ந்துருக்கு. இப்போ இருக்கிற வாசனுக்கெல்லாம் பெரிய செல்வாக்கு கிடையாது. ஒரு தலைவராக இருக்கிற ஏதாவது செல்வாக்கு கிடையாது. அதனால் இப்போ இருக்கிற சூழல் இருந்ததுன்னா அந்த 4 அணியில் வந்து திமுகவுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு தேதியில் பிரகாசமாக இருக்குது. நாளைக்கு தேதியில் சுச்சுவேஷன் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. அதனால் ஏன்னா அரசியல் இருந்தது மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. அதனால் நாளைக்கு தேதியில் எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது, பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அதான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. 2005 விஜயகாந்த் போட்டியிடாத வரைக்கும் அந்த பேச்சு இருந்தது, அதிமுக தான் மீண்டும் வெற்றி பெறும் அப்படின்னு. விஜயகாந்த் போட்டியிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு வந்து வேற மாதிரியே ஆயிடுச்சு. அது வந்து 2006 யாருக்குமே பெரும்பான்மை இல்லை.
இல்லை அதனால தான் அப்போது
அது போல் இப்போ 2026 அதே போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவாரா விஜய்?
அதை புரிஞ்சுட்டு தான் ஜெயலலிதா 2011 விஜயகாந்த் இழுத்து போட்டாங்க ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம ஓட்டை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். விஜய் வந்து முதல்ல வரவங்க வந்து vijaykanth மாதிரி தங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கணும்ல. vijaykanth 2 எலெக்ஷன் பார்த்தார், ஒரு பார்லிமெண்ட் ஒரு அசம்பிளி பார்த்தார். அதான் விஜய் நினைக்கிறார், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து தெரியாமல் இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கூடாது. அவன் கொடுக்குற சீட்டும் கம்மியாக கொடுப்பான், உங்கள் ஸ்ட்ரென்த்து தெரியாத உங்களை வந்து ரெக்கக்னைஸ், உங்கள் அங்கீகாரம் சரியாக கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு ஒரு 10% ஓட்டு இருக்குது, 8% ஓட்டு இருக்குது அப்படின்னா அதுக்குரிய அங்கீகாரம் வேறு ஆக்சுவலாக. அதனால தான் விஜய் நினைக்கிறாரு, நம்ம வந்து நமக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, நம்ம தனியாகவே இறங்கி பார்த்துடலாம், நம்ம செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சின பிறகு ஃப்யூச்சரில் நம்ம கூட்டணி போன்ற விஷயங்களை பற்றி யோசிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். அதனால் இந்த எலெக்ஷன் வந்து விஜய்க்கான எலெக்ஷனில் விஜய் என்ன நினைக்கிறாரு, நமக்கு வயசு நிறையா இருக்குது, திமுக ஃபைட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது, எதிர்கால திமுக உதயநிதி திமுக இருக்கும், அதை நம்ம ஃபைட் பண்ணிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். ஆக்சுவலாக அது ஸ்டாலின் திமுக இருக்குமா உதயநிதி திமுக, உதயநிதி தான் எதிர்கால தலைவராக இருக்கார், அந்த உதயநிதி திமுக நம்ம ஃபைட் பண்ணிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். எடப்பாடிக்கு அப்படி இல்லை, வயசாகிடுச்சு, இந்த வாட்டி அவர் முதலமைச்சர் மிஸ் பண்ணார்னா இதுக்கப்புறம் அவர் கனவே காண முடியாது, அவ்வளோதான். அவருக்கும் வயசாகிடும், கட்சியும் அவர் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் பையனை கொண்டுறதுக்கான முயற்சியில் இறங்குவார், அடுத்தது பையனை எலெக்ஷனில் நிற்க வைப்பார், அதான் அவர் ட்ரை பண்ண போகிறார். ஸோ அதனால் வந்து விஜய்க்கு வந்து பெரிய இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் ஃபைட் பண்ணுவார், தன்னோட ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக.
இல்லை, vijaykanth போல அது உருவாக்க வராங்க.
உருவாக்குவார், அவருக்குன்னு ஒரு ஓட் பர்சன்டேஜ் வரும் சார் கண்டிப்பாக. அதை நம்ம வந்து ஒரே அடியாக எதுவுமே இல்லை விஜய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. விஜய்க்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அது எவ்வளவு, அது எத்தனை சீட்டு வரும் தான் நம்மளால் சொல்ல முடியல ஆக்சுவலாக. அவருக்குன்னு ஓட் பேங்க்குன்னு ஒன்று இருக்கும், கண்டிப்பாக இருக்குது.
2006 vijaykanth, 2026 விஜய், ரெண்டு பேரும் அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் வந்து அவங்க தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. தினகரன் அதானே சொல்கிறாரு, எல்லாருமே அதுதானே சொல்கிறாங்க, தாக்கத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அவர் ஸ்பாயிலராக இருக்காரா கேம் சேஞ்சராக இருக்காருன்னு தான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இந்த சிபிஐ விசாரணை அதுவும் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு.
அது முடிஞ்சு என்னென்ன அறிக்கையெல்லாம் வருது அது குறித்தும் விரிவாக பேசுவோம். இந்த கூட்டணி முடிவுகள்லாம் ஒரு கட்டத்துக்கு முடிவானதுக்கப்புறம் மீண்டும் வந்து விரிவாக இது குறித்து அரசியல் நிலவரம் குறித்தும் தேர்தல் கள நிலவரம் குறித்து விரிவாக பேசுவோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எதை இணைந்து என் நன்றி சார்.
Thank you.